கர்நாடகா மாநிலம் காவேரி மாவட்டம் அருகே சிக்கனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சாதிக், வயது 30. இவருக்கு சல்மா என்ற 25 வயது பெண்ணுடன் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த நிலையில்தான் திருமணத்திற்கு முன்பு சல்மா ஜாபர் என்பவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகும் அவருடன் சல்மா நெருங்கி பழகி வந்துள்ளார். இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். இந்த கள்ளக்காதல் குறித்து சாதிக்கு தெரிய வந்ததும் அவர் சல்மாவை கண்டித்தும் உள்ளார். இருப்பினும் கள்ளக்காதலை கைவிட மனமில்லாமல் சல்மா தொடர்ந்துள்ளார். கடந்த 25ஆம் தேதி இது தொடர்பாக சல்மா சாதிக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது கணவர் மீது கோபமடைந்த சல்மா உல்லாசத்திற்கு இடையூறாக இருக்கும் கணவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இது குறித்து அவர் தன்னுடைய காதலான ஜாபரிடமும் கூறியிருக்கிறார். அதன்படி சம்பவத்தன்று இரவு சல்மா மற்றும் ஜாபர் சேர்ந்து சாதிக்கின் கழுத்தை நெரித்துள்ளனர். இதில் அவர் மயங்கி விழுந்ததும் மரக்கட்டையால் சாதிக்கை தாக்கியுள்ளனர். இதில் சாதிக் பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். இதனை அடுத்து உடலை குளியலறைக்குள் இழுத்துச் சென்று இரத்த காயங்களை அகற்றினர். பின்னர் அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்களிடம் சாதிக் குளியலறையில் விழுந்து உயிரிழந்ததாக கூறி சல்மா நாடகமாடியும் உள்ளார். ஆனால் உண்மை தெரியாத அவரது குடும்பத்தினர் இறுதி சடங்கு செய்து சாதிக்கின் உடலையும் புதைத்தனர். இந்த நிலையில்தான் சாதிக்கின் சகோதரருக்கு சல்மாவின் நடவடிக்கையில் சந்தேகம் எழுந்துள்ளது. அவர் சாதிக் குளியலறையில் வழுக்கி விழுந்து உயிரிழக்கவில்லை எனவும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக கூறி ஹம்சபாவி போலீசில் புகாரும் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். குறிப்பாக சாதிக்கின் மனைவியான சல்மாவிடம் விசாரித்துள்ளனர். அப்போதுதான் அவர் முன்னுக்கு பின் முரணாக போலீசாரிடம் தகவல் அளித்துள்ளார். இதனால் அவரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது சாதிக்கை கொலை செய்ததை அவர் ஒப்பும் கொண்டுள்ளார். அவரது கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் சாதிக்கை கள்ளக்காதலான ஜாபருடன் சேர்ந்து கொலை செய்துவிட்டு குளியலறையில் வழுக்கி விழுந்து இருந்தது போல நாடகமாடியதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து 2 பேரையுமே போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.